தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு என்னை கைவிட மாட்டார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு என்னை கைவிட மாட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரர்களே, நம்முடைய தேவன் கைவிடுகிற தேவன் அல்ல, கைதூக்கி விடுகிற தேவன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவ வாழ்வு அது ஒரு பரிசுத்தமான வாழ்வு. அது தரித்திரத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக அழைக்கப்பட்ட வாழ்வு அல்ல, கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்காக அழைக்கப்பட்ட வாழ்வு. நாம் செல்வந்தர்களாக வாழ்ந்து நாம் கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். ஆனால் நாம் வாழ்வதோ பிசாசின் பிடியில் உள்ள இந்த உலகத்தில் வாழ்கிறோம். இந்த உலகத்தில் பல பிரச்சனைகள், இன்னங்கள், கஷ்டங்கள், பல போட்டி பொறாமைகள் இவையெல்லாம் நம்மை வீழ்த்ததான் செய்யும். ஆனால் நாம் என்னதான் குழியில் விழுந்தாலும் கூட கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். நம்மை பார்த்துவிட்டு செல்பவர்கள் பலர், கைதூக்கி விடுபவர்கள் சிலர். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை கைதூக்கி விடுவதற்காக எப்பொழுதும் காத்திருக்கிறார். நாம் குழியில் விழுந்தாலும் கைதூக்கி விடுகிற ஒரே தேவன் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு நம்மை கைவிட மாட்டார். உங்களுடைய குடும்பத்தில் பணப்பிரச்சனையோ, நோயோ, வியாதியோ, கஷ்டங்களோ, பில்லி சூனிய பிரச்சனைகளோ, செய்வினை கோளாறுகளோ எவையும் உங்களை பாதிக்காது. அவருடைய இரத்த கோட்டைக்குள் இருங்கள், கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். எந்நேரமும் ஜெபித்து கொண்டே இருங்கள், எந்நேரமும் ஆண்டவரை துதித்து கொண்டே இருங்கள், கர்த்தர் உங்களுடனே இருப்பார். தாவீது சொல்கிறார், நான் கர்த்தரை எப்பொழுதும் என் வலது பக்கத்தில் வைத்திருக்கிறேன், ஆகையால் நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை என்று கூறுகிறார். அதையே பவுல் மாற்றி சொல்கிறார், நான் கர்த்தரை எப்பொழுதும் எனது வலது பக்கத்தில் வைத்து அவரையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறேன், அப்பொழுது நான் அசைக்கப்படுவதே இல்லை என்று கூறுகிறார். ஆகவே கர்த்தரை நாம் எப்பொழுதும் நம்முடைய வலது பக்கத்திலே வைத்திருப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பொழுதும் அசைக்கப்பட மாட்டோம். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு என்னை கைவிட மாட்டார். யார் நம்மை கைவிட்டாலும் இயேசு நம்மை கைவிட மாட்டார். அவர் கைவிடுகிற தேவன் அல்ல, கைதூக்கி விடுகிற தேவன். ஆமென்.